India Tamil நேயர்களுக்கு வணக்கம். சினிமா துறையில் போதைப் பொருளோட பழக்கமும் புழக்கமும் அதிக அளவில் இருக்குது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயமா பரவலாக பேசப்படுறது. அதை ஒரு சில சினிமா துறையை சேர்ந்தவங்க மட்டும்தான் நேர்மையாக ஒப்புக்கொண்டிருக்காங்க. அதை தொடர்ந்து நடிகர் srikanth அவர்கள் போதைப்பொருள் விவகாரத்தில் கைதான விஷயம் ஹாலிவுட் சினிமாவையே பரபரப்புக்கு உள்ளாகியிருக்கு. 2002 இயக்குனர் சசி இயக்கத்தில் உருவான ரோஜா கூட்டம் படம் மூலயமா நம்ம srikanth அவர்கள் தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமாகிறாரு. அதை தொடர்ந்து ஏப்ரல் மாதத்தில் பார்த்திபன் கனவு, ஸோ இந்த ஒரு சில படங்கள்ல அடுத்தடுத்து வெற்றி படமாக கொடுத்துட்டு இருந்தாரு நம்ம srikanth. அதை தொடர்ந்து ஒரு சில காரணங்களால அவருடைய கதை செலெக்ஷன் சரியா இல்லாத காரணத்தினால ஒரு சில பட வாய்ப்புகள் அவருக்கு குறைய ஆரம்பிச்சுது. அதை தொடர்ந்து நடிகர் விஜய் அண்ட் ஜீவா கூட நண்பன் படத்துல கை கோர்த்தாரு. அந்த படமும் மிகப்பெரிய ஒரு வெற்றி படமா அமைஞ்சது, நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதை தொடர்ந்து லாக்டவுனுக்கு அப்புறம் நிறைய படங்கள் அவருடைய தோல்வியை தான் அவருக்கு தழுவிச்சு. ஸோ இதன் மூலயமா நுங்கம்பாக்கத்தில் ஒரு பார்ல அதிமுக வழக்கறிஞர் பிரசாத் என்பவர் அங்கே தகராறு மேற்கொண்ட காரணமாக நுங்கம்பாக்கம் போலீசாரால் அவர் கைது செய்யப்படுறாரு. அவர் கைது செய்யப்பட்டு விசாரணை மேற்கொள்ளும் போது தான் தெரிய வருது, நடிகர் srikanth போதைப் பொருள் அவர்கிட்ட வாங்கியிருக்காரு அப்படின்னு சொல்லி. ஸோ இதை தொடர்ந்து நடிகர் srikanthக்கு சமன் அனுப்பப்படுது. இது மாதிரி கீழ்ப்பாக்கத்தில் உள்ள அரசு மருத்துவமனைக்கு வரணும்னு சொல்லிட்டு. ஸோ அங்கே அவர் வர்றாரு. அங்கே போதுமான அளவுக்கு அந்த பரிசோதனை விஷயங்கள் இல்லாத காரணத்தினால நம்ம ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனைக்கு கூட்டி போகிறாங்க. அங்கே ரத்த பரிசோதனை நடத்தி முடிச்சதுக்கு அப்புறமா srikanth அவர்கள் போதைப்பொருள் எடுத்திருக்காருன்றது தெரிய வந்திருக்கு. srikanthஐ தொடர்ந்து வேற மற்ற நடிகர்களும் இதில் கை கோர்த்திருக்காங்களா அப்படின்றது போலீஸாரோட விசாரணைக்கு அப்புறமா தெரிய வரும். ஸோ இது மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஹாலிவுட் சினிமாவில் ஏற்படுத்தியிருக்கு. ஸோ இது வந்து ஒரு சினிமா அப்படின்னாலே ஒரு சினிமாவோட ஒரு ஹீரோவை, ஒரு கதாநாயகனை ஒரு பின்தொடர்ந்து வர்றது, ஒரு தமிழ் சினிமாவை பர்டிகுலராக தமிழ் சினிமாவில் ஒரு ஹீரோவை ஃபாலோ பண்ணி வர்றதான் இப்போ இருக்க நெட்டிசங்களும் இளைஞர்களும் அதை ஃபாலோ பண்ணிட்டு வர்றாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, ஏது பண்ணுறாங்க, ஸோ அவங்கள மாதிரி நான் நடக்கணும், அவங்கள மாதிரி ஹேர் ஸ்டைல் பண்ணணும். ஸோ இதை தொடர்ந்து srikanth மாதிரி நிறைய பள்ளி மாணவர்கள், இளைஞர்கள், கல்லூரி மாணவர்கள் இதில் பாதிக்கப்படுவாங்களா, இல்லை இதே போன்று சினிமா துறையில் இருக்கிறதுனால srikanthஐ அவங்க முன்னிலைப்படுத்தி இதை ப்ரொஜெக்ட் பண்ணி ஒரு மிகப்பெரிய மீடியா ப்ரொஜெக்ஷனாக கொண்டு வர்றாங்களா, இல்லை இது தொடர்ந்து அரசியல் சார்ந்தவங்களை இவங்க இதே மாதிரி ஸ்ரீகாந்தை போன்று கண்டுபிடிச்சி அம்பலப்படுத்துவாங்களா, இல்லை இதே மாதிரி பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு இது மாதிரி அநீதி நடந்துச்சுன்னா இதை தடுத்து நிறுத்துறதுக்கான முயற்சிகளை இந்த அரசாங்கமும் காவல்துறையும் எடுப்பாங்களா அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். srikanth அவர்கள் அரெஸ்ட் ஆன காரணத்தினால அவருடைய சக நடிகர்கள் மத்தியில அவருக்கு மதிப்பு குறைஞ்சிருக்குன்றதை காட்டிலும் பொதுமக்களிடையிலும் அவருடைய ரசிகர்கள் மத்தியிலும் சற்று அவருடைய மதிப்பு கொஞ்சம் குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பரவலாக பேசப்படுது. srikanth அவர்கள் அரெஸ்டான விஷயத்தை தொடர்ந்து சில நடிகர்களும் நடிகைகளும் அவருடைய சார்ந்த நண்பர்களும் விசாரிக்கப்படுவதாக காவல்துறை மூலயமா நமக்கு தகவல்கள் வெளியாகிய நிலையில நிறைய போதைக்கு அடிமையான நடிகைகளும் நடிகர்களும் மேற்கொண்டு நம்மளையும் விசாரிப்பாங்களோ அப்படின்ற ஒரு அச்சத்திலையும் பயத்திலையும் பீதியிலையும் இருப்பதாக கோடம்பாக்கத்தில் கிசுகிசுக்கப்படுது. இது தமிழ் சினிமாவில் பெரிய பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியிருக்கு. இதன் மூலம் நிறைய அரசியல் பிரமுகர்களும் இதில் கை கோர்த்திருக்காங்களா, இல்லை நிறைய நடிகைகளும் இதில் கை கோர்த்திருக்காங்களான்றது போலீசாரின் விசாரணைக்கு அப்புறமா நமக்கு தெரிய வரும்.